உலகின் அழகான பெண்கள் பட்டியலில் இந்தியாவின் பிரியங்கா சோப்ரா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். அமெரிக்காவில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் 30 பேர் கொண்ட பட்டியலில் பிரியங்கா இரண்டாவது இடத்தை பிடித்து அசத்தியுள்ளார். பிரபல பாப் பாடகி பியோனஸ் இந்த பட்டியலில் முதலிடத்தை பிடித்துள்ளார். பாலிவுட்டில் பல படங்களில் நடித்துள்ள பிரியங்கா ஹாலிவுட்டில் நுழைந்த குறுகிய காலத்திலேயே உலகின் அழகான பெண்களின் பட்டியலில் வந்துள்ளது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பிரபல ஹாலிவுட் நடிகைகளான ஏஞ்சலினா ஜோலி, எமா வாட்சன் உள்ளிட்டோரை பின்னுக்கு தள்ளி பிரியங்கா இரண்டாம் இடத்தை பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த பட்டியலில் முதல் 10 இடங்களில் Beyonce, Priyanka Chopra, Taylor Hill, Emma Watson, Dakota Johnson, Hillary Clinton, Margot Robbie, Angelina Jolie ஆகியோரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.